முதல் நாள் காலேஜில் நானும் சூர்யாவும் கிளாஸ் ரூமை தேடிக்கொண்டிருக்க அங்கு இருந்த சீனியரிடம் கேட்டு தெரிந்து கொண்டோம். சரி சூர்யா, நீ கிளாஸ் ரூம் போ, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்றான் விக்ரம். மச்சான், டாய்லெட்லேயே ரெஸ்ட் எடுக்க போற என்று சூர்யா விக்ரமை கேலி செய்ய, சீ போடா என்றான் விக்ரம். சரி சீக்கிரமா வாடா, நான் கிளாஸ் ரூமுக்கு போறேன் என்று சொல்லி கிளாஸ் ரூமிற்கு சென்றான் சூர்யா. விக்ரம் வருவதை தெரிந்து கொண்ட சூர்யா கிளாஸ் ரூம் கதவிற்கு பின் ஒளிந்து கொண்டு விக்ரமை பயமுறுத்த நின்றான். ஆனால் விக்ரம் அங்கு யாருடனோ பேசிக்கொண்டு நின்றுவிட அவனுக்கு பின்னால் வந்த ஒரு பெண் முதலில் கிளாஸ் ரூமிற்குள் நுழைகிறாள். அந்த பெண்ணை கவனிக்காமல் விக்ரம்தான் வருகிறான் என்று சூர்யா நினைத்து ஆ என்று கத்தி பயமுறுத்துகிறான். அந்த பெண் சூர்யாவை பார்த்து பயந்து போய் அலறிக்கொண்டே கீழே விழுகிறாள். எத்தனையோ பெண்களிடம் பேசியிருந்த சூர்யா முதல் முறையாக தடுமாறி நிற்கிறான் அந்த பெண்ணை பார்த்து. சூர்யாவிற்கு பேச்சே வரவில்லை. அந்த பெண்ணின் அழகில் மயங்கியபடியே நிற்க, மச்சான் மச்சான் என்னடா பண்ண என்று விக்ரம் வந்து கேட்கிறான் சூர்யாவிடம். அப்பொழுதும் நினைவிற்கு வராதவனாய் மெய் மறந்து அந்த பெண்ணை பார்த்தபடியே நின்று கொண்டிருக்கிறான் சூர்யா. மச்சான் மச்சான் ஏதாச்சும் பேசுடா, டேய் டேய் சாரி கேளுடா அந்த பொண்ணுக்கிட்ட. மா அவனுக்கு பதிலாக நான் சாரி சொல்கிறேம்மா, இவர் லூஸா என்ன, ஏன் இப்படி பேய் மாதிரி கத்துறாரு? ஆமாம்மா சாரிம்மா, நீ போமா லூசு என்று முணுமுணுத்தபடியே சூர்யாவை முறைத்தபடி சென்றாள் அந்த பெண். டேய் மச்சான் என்னடா பண்ண அந்த பொண்ண, சொல்லுடா என்று விக்ரம் கேட்க, ஒன்றும் இல்லடா, நீனு நினைச்சு அவளை பயமுறுத்திட்டேன்டா என்றான் சூர்யா. அது சரி, ஏன்டா ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்த? தெரில மச்சான், அவளை பார்த்ததும் ஏதோ ஆச்சுடா, வார்த்தையே வரல, ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க அவகிட்ட என்றான் சூர்யா. மச்சான் மொத மீட்லேயே மாட்டிக்கிட்டியே, எவ்வளவோ பேர்கிட்ட பேசியிருக்கியே, இப்போ என்னடா ஆச்சு என்றான் விக்ரம். மச்சான் என்னை எதுவும் கேட்காத, வா கிளாஸ் ரூம்குள்ளே போவோம் என்றான் சூர்யா. இருவரும் உள்ளே செல்லும் பொழுது அந்த பெண் சூர்யாவை கோபத்துடன் ஒரு பார்வை பார்க்கிறாள். மச்சான் அந்த பொண்ணு உன்னை சைட் அடிக்குதுடா என்றான் விக்ரம். எங்கடா என்று அந்த பெண்ணை பார்க்க, டேய் எங்கடா பார்க்கறா, முறைக்கிறாடா என்றான் சூர்யா. அப்போது அனைவரும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஆசிரியர் கூற ஒருவர் ஒருவராக அறிமுகப்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தனர். அடுத்ததாக சூர்யா சென்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறான். பின்பு அந்த அழகு தேவதையை பார்த்ததும் வார்த்தையே வரவில்லை சூர்யாவிற்கு. டேய் மச்சான் மச்சான் என்று சைகை மூலம் அங்கிருந்து விக்ரம் கூற சூர்யா நினைவிற்கு வந்தான். பின்பு தன்னை அறிமுகம் செய்துவிட்டு தன் இடத்திற்கு சென்றான் சூர்யா. மச்சான் என்னதாண்டா ஆச்சு உனக்கு?
தெரிலையே மச்சான், அவளை பார்த்தாலே நான் ஆஃப் ஆயிடுறேன். டேய், எவ்வளவு பொண்ணுங்க கிட்ட பேசி என்ன ஆஃப் பண்ணியிருக்க? உன்னை ஆஃப் பண்ண ஒருத்தி வந்துட்டாடா. மச்சான், அவ பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமேடா. இருடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். ஆமால, I am waiting மச்சான். அந்த பெண் தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள சென்றாள். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிலா. நான் கேரளாவிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு தமிழும் தெரியும் என்று தன்னை பற்றி கூறி முடித்தாள். சூர்யா கண்ணிமைக்காமல் அவளையே பார்த்தபடியே இருந்தான். மச்சான், பேரு நிலாவாண்டா என்று சூர்யா கூற, ஓ ஓ, பெண்குட்டி கேரளவோ என்று விக்ரம் கேலி செய்தான். நிலா நிலா என்று பினாத்தி கொண்டே இருந்தான் சூர்யா. மச்சான், நீ மாட்டிக்கிட்டடா என்றான் விக்ரம். நிலா எங்கு சென்றாலும் அவள் இருக்கும் இடத்தில் சூர்யாவும் இருப்பான். அவளை சைட்டடித்து கொண்டு கூடவே விக்ரமும் இருப்பான். மச்சான் போயிடலாண்டா வாடா என்று பெண்ணாத்தி கொண்டு ஃபாலோ செய்து வீட்டையும் கண்டுபிடித்து விட்டான் சூர்யா. இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டிருக்க ஒரு நாள் கிளாஸ் ரூமில் பாடம் எடுத்து கொண்டிருந்தார் ஆசிரியர். அப்பொழுது சூர்யா நிலாவையே பார்த்து கொண்டிருக்க ஆசிரியர் சாக்பீஸை எடுத்து எறிந்தார் சூர்யாவின் மேல். கெட்டப் என்றார் ஆசிரியர். எழுந்து நின்றான் சூர்யா. அங்கே என்னடா பார்த்துட்டு இருக்க? போர்டு இங்கே தானே இருக்கு, பொண்ணுங்க பக்கமே பார்த்துட்டு இருக்க என்றார் ஆசிரியர். மச்சான் மாட்டிக்கிட்டியாடா, இப்போ என்ன பண்ண போற என்று விக்ரம் முணுமுணுத்தபடியே கேட்டான் தன் வாயை பொத்திக்கொண்டு. சார், இல்லை சார், அது வந்து. சரிடா, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டு உட்காரலாம், இல்லைன்னா வெளியே போகணும் சரியா என்று பாடம் சம்பந்தமாக கேள்வி கேட்டார் ஆசிரியர். மாட்னியா மகனே, உன்னை வச்சு செய்ய போறாரு பாரு என்று தன் தோழிகளிடம் கேலி செய்து கொண்டிருந்தாள் நிலா. ஆனால் சூர்யா ஆசிரியர் கேட்ட கேள்விக்கு சரியான பதிலை கூறி ஆசிரியரின் வாயை அடைத்தது மட்டுமில்லாமல் அனைத்து நண்பர்களையும் திகைத்து போக செய்தான். நிலாவும் சிறிது திகைத்துதான் போனாள். மச்சான், நீ வேற லெவல்ல நிரூபிச்சுக்கிட்டே இருக்கடா என்று விக்ரம் கூற, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம்டா மச்சி என்றான் சூர்யா. மச்சான், நிலாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்டா என்று சூர்யா கேட்க, அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க என்றான் விக்ரம். மச்சான், நான் கேட்டேன்னு நிலாவுக்கு தெரிஞ்சா கோவப்படுவாடா, நீ கொஞ்சம் கேட்டு சொல்லுடா ப்ளீஸ்டா என்றான் சூர்யா. இந்த உதவி கூட நான் பண்ண மாட்டேனாடா, don't worry, be happy என்றான் விக்ரம். அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொண்ட விக்ரம் சூர்யாவிடம் கூறினான். மச்சான், நான் இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது அவகிட்ட பேச போறேன் என்றான் சூர்யா. என்னென்ன பேச போற என்று விக்ரம் கேட்க, லவ்வை பத்தி தான் என்றான் சூர்யா. மச்சான், ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட போகுதுடா, அவளை பற்றி சொன்னதுக்கு அப்புறமும் பேச போறியா, அதுவும் லவ்வை பற்றி? எஸ் மச்சான், அந்த நிலாவை என் ஜன்னலோரத்தில் கொண்டு வர போகிறேன், வெயிட் அண்ட் see என்றான் சூர்யா.